அடுத்த தளபதி விஜய் சிவகார்த்திகேயன் தான் வரப்போகிறாரு, SK தான் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஃபேன்ஸ்லேருந்து எல்லாருமே இன்னைக்கு சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு விஷயத்தை தான் தலைவன் சிவகார்த்திகேயன் பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு சிவகார்த்திகேயன் நற்பணி இயக்க நிர்வாகிகள் சந்திப்பை வந்து போன ஞாயிற்றுக்கிழமை வந்து சென்னை போரூரில் சக்தி பேலஸில் வந்து நடத்தியிருக்காரு. ஸோ இவரோட இந்த வீடியோ வந்து இப்போது ட்விட்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியாகி மிகப்பெரிய அளவில் வந்து எல்லாராலையுமே வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு, வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. நிர்வாகி கூட்டத்தில் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் வந்து கலந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிவகார்த்திகேயன் வந்து அந்த கூட்டத்தில் வந்து அழுதுகிட்டு பேசியிருக்காரு. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தன்னோட அந்த நிர்வாகி கூட்டத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பேனரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முயற்சி முன்னேற்றம் முதலிடம் அப்படின்ற வாக்கியங்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ கண்டிப்பாக தலைவன் வந்து அந்த முதலிடம் அப்படின்ற ஒரு இடத்த நோக்கி தான் போக போகிறாரு. இவருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி விஜய்க்கு அடுத்து சிவகார்த்திகேயன் அப்படின்ற ஒரு இடத்த பிடிக்க போகிறாரு. ஏன் அப்படின்னா இவரோட செயல்கள் எல்லாமே விஜய் மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சமூக வலைதளங்களில் வந்து எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் சிவகார்த்திகேயன் வந்து இந்த கூட்டத்தில் வந்து என்ன பேசினாரு, ஸோ இவரோட மூலாம் எப்படி இருக்குது, கண்டிப்பாக இவரும் வந்து அரசியலுக்கு வருவாரா அப்படின்ற பேச்சு எல்லாத்தையுமே பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்க வந்தால் உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் அஜித், நம்ம சேனல் AK virtual speeches. அகில இந்திய தலைமை சிவகார்த்திகேயன் நற்பணி இயக்கம் அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயன் ஒரு இயக்கத்தை நடத்திட்டு வராரு. எல்லா ஹீரோவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட ஃபேன்ஸுக்காகவும் தன்னோட ஒரு நற்பணி மன்றத்தையும் வந்து வருடா வருடம் காலகாலமாக வந்து நடத்திக்கிட்டு வர்றது தான். ஸோ அந்த மாதிரி சிவகார்த்திகேயன் வந்து நடத்திக்கிட்டு வராங்க. இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனால் இது எங்கே புதுசாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட தமிழ்நாடு சிவகார்த்திகேயன் நற்பணி நிர்வாகிகளோட சந்திப்பை வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னை போரூரில் வந்து சக்தி பேலஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திருமண மண்டபத்தில் வந்து நடத்தியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் வந்து இதில் கலந்துட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு நிர்வாகி கூட்டத்தில் சிவகார்த்திகேயன் வந்து அழுதுருக்கிறாரு, கண்கலங்கி வந்து பேசியிருக்கிறாரு. ஸோ அந்த ஒரு விஷயம் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்படி ஒரு கூட்டம் வந்து ஒரு எலெக்ஷனுக்கு முன்னாடி நடத்துறது வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்குது. ஏன் அப்படின்னா விஜய் மாதிரியே இவரும் வந்து கட்சி ஆரம்பிக்க போறாரா, ஸோ அடுத்த விஜய் இவர் தான் வரப்போறாரா? ஏன் அப்படின்னா விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டனால ஸோ அவரோட இடத்த வந்து சினிமாவில் பிடிக்கிறதுக்காக தான் விஜய் மாதிரியே இவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் எடுக்கிற முடிவுகள், இவர் பண்ணுற ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே வந்து விஜய் மாதிரியே இருக்கு. ஸோ ரஜினி விஜய் அளவுக்கு அடுத்தபடி வந்து இவர் தான் ஆக போறாரு அப்படின்ற அளவுக்கு வந்து இன்னைக்கு பேசு பொருளாக இருக்கு.
இந்த கூட்டத்தை பற்றி இல்லாமல் நம்ம சிவகார்த்திகேயன் வந்து வளர்ந்த பாதை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஜய் டிவியில் ஒரு ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணுற ஒரு ஆளாக வந்து அதுக்கப்புறம் மிமிக்ரி பண்ணி, அதுக்கப்புறம் தொகுப்பாளராகி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடிகர், சிங்கரு, ப்ரொடியூசர்னு அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு உயர்ந்து நிற்கிறாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட கடின உழைப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தினால தான் இன்னைக்கு வரைக்கும் மேலே வந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ அப்படிப்பட்ட சிவகார்த்திகேயன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாப் 10 ஹீரோவில் வந்து ரொம்ப கூடிய சீக்கிரமாக வந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ஒரு 2012 தன்னோட சினிமா வாழ்க்கையை வந்து ஆரம்பித்தவர் 2024 ஒரு 10-12 வருடங்களில் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டாராக இருக்காரு அப்படின்னா ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. முழுக்க முழுக்க உழைப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தினால தான் இந்த ஒரு இடத்த வந்து அடைஞ்சிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா 2006லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் டிவிக்குள்ளே வந்துட்டாலும் ஏகப்பட்ட சோதனைகள், ஏகப்பட்ட முயற்சி, ஏகப்பட்ட உழைப்பு போட்டு கடைசியாக 12ல் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சினிமாவில் வந்து நுழையிறாரு ஹீரோவாகவே. ஓகேங்களா? அப்படிப்பட்ட சிவகார்த்திகேயன் இன்னைக்கு ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காரு அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் 500க்கும் மேற்பட்ட ரசிகர் பட்டாளம். ஓகேங்களா? அந்த நிர்வாகிகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்து வந்திருக்கிறாங்க. ஸோ ஒரு தனுஷா இருக்கட்டும், இல்லை அப்படின்னா சூர்யா, அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி, ஸோ இவங்கெல்லாம் தான் அடுத்த இடத்துக்கு வரப்போகிறாங்க. சிம்பு, இவங்க எல்லாமே அடுத்த இடத்துக்கு வரக்கூடிய அந்த நிலைமையில சிவகார்த்திகேயன் வந்து இவங்க எல்லாத்தையுமே பின்னுக்கு தள்ளி முன்னாடி வந்து நிற்கிறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு தன்னோட உழைப்பை வந்து பெருக்கிக்கிட்டாரு. ரீசண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா டி இமான் கூட பிரச்சனையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து இப்போ ஒரு அமரன் படம் வரப்போகுது இல்லைங்களா? ஸோ அந்த அமரன் படம் வந்து வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி முஸ்லீம்கள் அந்த அமைப்பினர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து வழக்கு தொடர்ந்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் போய்கிட்டு இருந்தாலும் தன்னோட சினிமா வாழ்க்கையில் தனக்குன்னு ஒரு முத்திரையை பதிக்கிறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக இருக்கணும் இல்லைங்களா? ஏன் அப்படின்னா ஒரு இண்டஸ்ட்ரி, ஒரு இது சினிமா அப்படின்னு உள்ளே வரும்போது எல்லாருமே வந்து தனக்கான இடத்த வந்து பதிச்சுக்கணும், நம்மளும் வந்து ஒரு முன்னணி நடிகராக ஃபஸ்ட்டு இடத்துக்கு போகணும் அப்படின்றது எல்லாரோட கனவு தான். ஸோ தனக்கு தகுதியும் உழைப்பும் இருந்தால் யார் வேணால் எந்த இடத்துக்கு வேணாலும் போகலாம் அப்படின்றதுக்கு சிவகார்த்திகேயன் உதாரணம். ஸோ ஒரு குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவகார்த்திகேயன் வந்து பிடிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் அரசியல் போனதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து நடிக்க மாட்டேன், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அரசியலில் தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் இப்போ சினிமாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த விஜயா வந்து சிவகார்த்திகேயன் தான் ஆக போகிறாரு. ஏன் அப்படின்னா அவருக்கு நிறைய ஒரு ரசிகர் பட்டாளம் வந்து இப்போ நாளுக்கு நாள் வந்து கூடிக்கிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும்.
அந்த அளவுக்கு இவரோட உழைப்பு இருக்குது. ஓகேங்களா? விஜயே சொல்லியிருந்தாரு, சிவகார்த்திகேயன் வந்து குழந்தைங்கள்லாம் வந்து ஆல்ரெடி பிடிச்சிட்டாரு, இதுக்கப்புறம் வந்து நிறைய ரசிகர்களை வந்து சேர்க்க போறாரு அப்படின்னு சொல்லி விஜய் கூட சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து சிவகார்த்திகேயன் உயர்ந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சிவகார்த்திகேயன் அப்படின்ற ஒரு நடிகர் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து நடிக்கிறதுக்கு சினிமா உலகத்தில் உள்ள வரும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 10 படங்களுக்கு மேலே இந்த ஒரு ஹீரோ காணாமலே போயிடுவார் அப்படின்ற நிறைய விமர்சனம் விவாதங்கள் நிறைய போயிட்டு இருந்தது. ஆனால் அது எல்லாத்தையுமே உடைச்சிட்டு இன்னைக்கு தனக்கான ஒரு முத்திரையை பதிச்சு தனக்கான ஒரு இடத்த வந்து வச்சிருக்கிறாரு. இவர் பண்ணுற ஒரு ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் மாதிரியே இருக்குது. வருஷத்துக்கு ஒரு படம் ரெண்டு படம் தான் வந்து விஜய் கொடுத்துட்டு இருந்திருந்தாரு. அதே மாதிரி தான் இவரும் வந்து வருஷத்துக்கு ஒரு படம் ரெண்டு படம் கொடுக்கறது. அதுக்கப்புறம் AR Murugadoss டைரக்ஷனில் நடிச்சுட்டு இப்போ எஸ்கேவும் வந்து நடிக்க போகிறாரு விஜய் மாதிரியே. அதுக்கப்புறம் வெங்கட் பிரபு இயக்கத்துலேயும் வந்து எஸ்கே நடிக்க போகிறாரு. ஸோ இவர் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வந்து விஜய் மாதிரியே இருக்குது. ஸோ கண்டிப்பாக தனக்கான முத்திரையை பதிச்சு விஜய் மாதிரியே இவரும் வருவார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ரஜினி விஜய்க்கு அப்புறம் கண்டிப்பாக சிவகார்த்திகேயன் தான் அப்படின்றது நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள், இவரோட மூவ் எல்லாமே அடுத்தடுத்து வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தான் வந்து கண்டுக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக சிவகார்த்திகேயன் அரசியலுக்கு வராரோ இல்லையோ ஒரு நற்பணி விஷயங்களை ஒரு நல்ல விஷயங்களை கண்டிப்பாக பண்ண போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு எவ்வளவோ விஷயங்கள் மாறிடுச்சு, கரெக்டுங்களா? அந்த மாதிரி ஏன் வந்து அடுத்தடுத்த கட்டங்கள் முதலிடம் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருமே ஆசைப்படுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து சிவகார்த்திகேயன் ஆசைப்பட்டிருக்காரு. ஃபைனலாக சிவகார்த்திகேயன் வந்து சென்னை போரூரில் வந்து சக்தி பேலஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திருமண மகாலில் நிர்வாகிகள் கூட்டம் வந்து நடத்தி அந்த ஒரு கூட்டத்தில் பேசும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவகார்த்திகேயன் வந்து அழுதுருக்காரு, கண் கலங்கியிருக்காரு. எதுக்காக அழுதுருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட சினிமா வாழ்க்கையில் வந்து நான் நிறைய பிரச்சனைகள் நிறைய கஷ்டங்கள் எல்லாமே தாண்டி இந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன். இன்னுமுமே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் எனக்கு ஆதரவாக தட்டி கொடுக்கவோ தோள் கொடுக்கவோ வந்து எனக்கு ஒரு அப்பாவோ அண்ணாவோ கிடையாது. அந்த சமயத்தில் வந்து ஒரு அண்ணனாவோ அப்பாவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரசிகர்கள் தான் இருந்திருக்கீங்க இன்னைக்கு வரைக்கும், இனிமேலும் இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கண்கலங்கி பேசியிருக்காரு. ஸோ அந்த ஒரு விஷயமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ சிவகார்த்திகேயனோட வளர்ச்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மக்கள் எல்லாருமே வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ சிவகார்த்திகேயன் எப்படிப்பட்டவர், அடுத்தடுத்து எப்படி அவரோட மூவாக இருக்கும், ஸோ அவர் நடிக்கக்கூடிய படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இல்லைங்களா? கிட்டத்தட்ட ஒரு 23 படங்கள்லேயே வந்து இந்த ஒரு உயரத்தை அடையிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அவர் எப்படிப்பட்டவர், எப்படிலாம் வந்து அடுத்தடுத்த மூவ் இருக்க போது, எந்த உயரத்துக்கு போக போகிறாரு அப்படின்றதெல்லாமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த ஒரு வீடியோவை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. So thank you all of you. உண்மையை பேசுவோம், நேர்மையை பேசுவோம். பை.